அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹூ ஆகுமான வியாபாரங்கள் அல்லாஹு தூதர் சல்லாஹ் வசல்லம் அவர்கள் கூறினார்கள் உண்மை கூறி பொருளில் குறையை தெளிவுபடுத்தினால் அவர்களின் வியாபாரத்தில் அவர்களுக்கு அபிவிருத்தி செய்யப்படும் அவ்விருவரும் பொய்கூறி எதையேனும் மறைத்தால் அவர்களுக்கு வியாபாரத்தில் அபிவிருத்தி நீக்கப்பட்டுவிடும் இந்த செய்தி ஹக்கீம் ஹிசாம் ரதி அல்லாஹு அனுகூல் அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சகிஹுல் புகாரியிலே இரண்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வியாபார பொருளிலுள்ள குறையை மறைத்து வாங்குபவரை ஏமாற்றுவதை விட்டும் ஒவ்வொருவரும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது சில சமயங்களில் வியாபாரிகள் போலியான பொருளை தரமான பொருள் என்று கூறி விற்பனை செய்வது உண்டு சில நேரங்களில் அதிலுள்ள குறைகளை மறைத்து விடுவதும் உண்டு பழையதை புதியது என்று கூறி விற்பனை செய்வதும் உண்டு அப்படிப்பட்ட பொருளை வாடிக்கையாளர்களுடைய வசம் கொடுப்பதை விற்பனை செய்வதை தங்களுடைய திறமையாகவும் தந்திரமாகவும் அவர்கள் வியாபார யுக்தியாகவும் நினைக்கிறார்கள் இது புத்திசாலித்தனம் அல்ல மிகப்பெரிய மோசடியாக அமைந்து விடுகிறது அதனால் பலருக்கு பல்வேறு விதமான பாதிப்புகளும் வருகிறது வியாபார வியாதிகள் என்றும் வேறு வகையான சிரமங்கள் கஷ்டங்கள் எல்லாம் ஏற்படுவதற்குண்டான சாத்திய கூறுகளை உருவாக்கி விடுகிறது இஸ்லாமிய கொள்கைகள் மற்றும் வணக்க வழிபாடுகளை போன்றே வியாபாரமும் கொடுக்கல் வாங்கலும் இஸ்லாமிய மார்க்கத்தின் மிக முக்கியமான ஒரு அம்சமாக அமைய பெற்றிருக்கிறது கொள்கையிலும் வணக்க வழிபாடுகளிலும் பல உட்புரிவுகள் இருப்பது போல நமது இஸ்லாமிய மார்க்கத்திலும் வியாபாரத்திற்கு பல கிளை சட்டங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறது ஆகுமானது தடை செய்யப்பட்டது இந்த இரண்டுக்கும் இடைப்பட்டது வெறுக்கப்பட்டது ஆகுமான தூய்மையான பொருட்கள் அசுத்தமான பொருட்கள் பற்றி விரிவான சட்டங்களை எடுத்துரைத்து வேதமறை குரானும் நபிமொழி தொகுப்புகளும் நமக்கு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்னதான் தொழுகை நோன்பு போன்ற வணக்கங்களை நாம் பேணுதலோடு நிறைவேற்றி வருபவர்களாக இருந்தாலும் நம்முடைய கொடுக்கல் வாங்கலை தூய்மையாக வைத்துக்கொள்வதிலும் அவற்றில் ஆகுமான மற்றும் ஆகாத வழிகளை கண்டறிவதிலேயும் சரியாக கவனம் செலுத்துவதில்லை அப்படி செலுத்துவதில்லை என்றால் அவர்களுக்கு அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்காமல் போய்விடுகிறது இதனால் அவர்களுடைய வணக்கங்கள் குறைபாடுள்ளவையாகவே ஆக்கப்பட்டு விடுகிறது வீதமறை குரான் இல்லையல்ல குறிப்பிடுகிறான் மனிதர்களே பூமியில் உள்ள பொருட்களில் அனுமதிக்கப்பட்டவற்றையும் பரிசுத்தமானவற்றையும் உண்ணுங்கள் அல் குரான் அத்தியாயம் சூரத்துல் பக்ரா நூற்றி அறுபத்தி எட்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது பொருளை விற்பனை செய்யும் போது எப்போதும் உண்மையே பேச வேண்டும் பொய் சொல்லியோ அல்லது பொய் சத்தியம் செய்தோ வியாபாரம் செய்தால் அந்த நேரத்தில் லாபம் கிடைத்தாலும் உண்மையில் அந்த வியாபாரத்தில் அதன் வருமானத்தில் அபிவிருத்தி எடுபட்டு போய்விடும் என்பதைத்தான் இஸ்லாம் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறது எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா ஆகுமான வழிகளில் வியாபாரம் செய்து நாளை மறுமை நாளிலே நல்லோர்களோடு எழுப்பப்படுகின்ற பாக்கியத்தை நாம் கிடைக்கப் பெறுவதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாளிப்பானாக அஸ்லாமலைக்கு வரமத்துல வபர்த்து